மார்கழி மாதம் வந்தாச்சு. இந்த மார்கழியில் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுறது பாவை நோன்பு. இந்த பாவை நோன்பு இருக்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத இந்த மாதத்துக்கு முதலே நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா நாமும் பாவை நோன்பு நோற்கலாம் இல்லையா? அதற்காகத்தான் இந்த வீடியோ பதிவு இன்னைக்கு கொடுத்துருக்கோம். Vedasview நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாவை நோன்புனா என்ன? ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் எழுந்து தம்மை ஒத்த சிறுமியர்களை கூட்டிக் கொண்டு அதிகாலையிலேயே வைகரையில் எழுந்து நீர்நிலைகளுக்கு சென்று நீராடி கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபாடு செய்வது தான் பாவை நோன்பு. இது தை நீராடல் அப்படின்னு சங்க இலக்கியத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. நல்ல கணவனை அடைய வேண்டும் அப்படின்ற நோக்கத்தின்பால் இந்த பாவை நோன்பு மேற்கொள்ளப்பட்டது. பார்க்கடலுள் பைய துயின்ற பரமநடி பாடி நெய்யுண்ணாமல் பால் உண்ணாமல் அதிகாலையிலேயே எழுந்து நீராடி மையிட்டு எழுதாமல் கூந்தலிலே மலரினை அணியாமல் பிறரை கோள் சொல்லாமல், அதாவது தீக்குறளை சென்று ஓதாமல், அடுத்தவர்களை கோள் சொல்லாமல் இருத்தல் அப்படின்றது அப்படின்றது இந்த மாதத்துல கடைபிடிக்க வேண்டியதா இருக்கு. இது இந்த திருப்பாவை பாடல்கள்லேயே நோன்பு எப்படி நோற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய padal. ஆக இந்த வகையில பாவை நோன்பை நாம மேற்கொள்ளும் பொழுது திருமணமாகாத கன்னி பெண்கள் நல்ல கணவனை அடைவர் அப்படின்றது முக்கியமான பலன். அப்போ குடும்ப தலைவிகள் பூஜை செய்தால் இந்த நோன்பு நோற்றால் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? குடும்ப தலைவிகள் பூஜை செய்தால் இந்த நோன்பினை நோற்றால் குடும்பம் அப்படின்றது ரொம்ப சுபிக்ஷமா இருக்கும். இந்த திருப்பாவையில வரக்கூடிய இருபத்தி ஒன்பது பாடல்களிலேயும் முப்பதாவது பாடல்களா திருப்பாவை படித்தால் என்ன பலன் அப்படின்றத கொடுத்திருப்பாங்க. இந்த இருபத்தி ஒன்பது பாடல்கள்லையும் ஆயர் குலத்தினுடைய செல்வ வளங்களையும் இருப்பாங்க. ஆக இந்த பாடல்களை இந்த நோன்பினை நோற்பதால செல்வ வளங்கள் அப்படின்றது மேம்படும். முக்கியமாக இறைவனுடைய திருவடி நிழல் அப்படின்றத நாம பற்றி கொள்ள ஏதுவா இருக்கக்கூடியதுதான் இந்த மார்கழி மாத நோன்பு. ஆக இந்த மார்கழி மாதத்திலேயே நோன்பை நம்ம எளிமையாக கடைபிடிக்கலாம். முதல்ல எழுந்த உடனே நம்முடைய வீடு வாசலை சுத்தம் செஞ்சுட்டு வீட்டுக்கு வாசல்ல ரெண்டு விளக்கை ஏற்றி வச்சுட்டு பூஜை ரூம்ல ஒரு விளக்கை ஏற்றி வச்சு நம்மளால என்ன முடியுமோ அதை நைவேத்தியத்தை வச்சு முடிஞ்ச அளவுக்கு வெத்தலைப்பாக்கு பழம், அப்படி இல்லைன்னா உங்களால் முடிஞ்ச எந்த நெய்வா நைவேத்தியம் செய்ய முடிஞ்சாலும் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரையோ உங்களுக்கு எது முடியுமோ அதை வச்சு நம்ம பூஜையை செய்யலாம். தினமும் திருப்பாவையில் வரக்கூடிய ஒவ்வொரு பாடல்களையும் நம்ம படிக்கணும். இன்னைக்கு ஒரு பாடல் முதல் நாள் படித்தோம் அப்படின்னா அதற்கு அடுத்த நாள் முதல் பாடலையும் சேர்த்து ரெண்டு பாடலாக படிக்கணும். இப்படியா தொடர்ந்து இந்த முப்பது நாளையும் நம்ம வந்து இந்த திருப்பாவை அப்படின்ற இந்த பா திருப்பாவையில் வரக்கூடிய பாடல்கள் அனைத்தையும் படித்து நோன்பினை நோற்றல் அப்படின்னு அப்படின்றது அவசியமாக இருக்குது. ஏன் அவசியம் அப்படின்னா திருப்பாவையில் வரக்கூடிய முப்பது பாடல்களையும் பாடினால் பரம நடி கிட்டும், மா பாதகங்கள் தீரும். வேதத்தின் வித்தாக விளங்கும் இந்த கோதை பிராட்டி சொன்ன இந்த முப்பது பாடல்களையும் படிக்காதவர்கள் இந்த உலகம் சுமப்பதே வீண் அப்படின்னு ஆன்றோர்கள் சொல்லியிருக்காங்க. பாதகங்கள் தீர்க்கும், பரமநடி காட்டும், வேதங்கள் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு அப்படின்னு ஆன்றோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆக இந்த திருப்பாவை நோன்பு அப்படின்றத நோற்பதால நமக்கு என்ன பலன் அப்படின்னா பாதகங்கள் தீர்க்கப்படும், பரமனுடைய அடியை நமக்கு காட்டும். இந்த முப்பது பாடல்களும் வித்துக்கள் மாதிரி, விதைகள் மாதிரி நாம இன்னைக்கு போட்டு வச்சா நாளைக்கு அறுவடை அப்படின்றத நாம கண்டிப்பா செய்வோம். என்ன அறுவடை செய்வோம்? அதற்குரிய பலன்கள் என்ன? இறைவனுடைய திருவடி நிழல், இதுதான் இதனுடைய முக்கியமான ஒரு பலன் அப்படின்னு சொல்லலாம். குடும்பஸ்தர்கள், குடும்ப ஒரு க க திருமணமாகாத இந்த கன்னி பெண்கள் நல்ல கணவனை அடையணும் அப்படின்னா இந்த மார்கழி நோன்பு அப்படின்றது ரொம்ப அவசியமா இருக்கு. மிக எளிமையான முறையில் அவரவர்களுக்கு எது எது எந்த வகையில் இந்த நோன்பு வந்து நோற்க முடியுமோ அந்த வகையில் நோற்கலாம். ஆனால் இதுக்குரிய பொதுவான விதிமுறைகள் இதுதான். பிறரை கோல் செய்யாமல் இந்த மாதம் முப்பது நாட்களும் இருக்க பழகணும் அப்படின்றது இந்த திருப்பாவையிலே கொடுத்திருக்கக்கூடிய விதிமுறையில ஒன்று. ஆக இந்த பாவை நோன்பை நோற்று அனைவரும் பயன் பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இந்த பாவை நோன்பு நோற்கிறதுனால இந்த பலன்லாம் கிடைக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த முப்பது நாளும் தொடர்ந்து ஒவ்வொரு பாடலும் அந்த பாடலை படிக்கிறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்குது, கண்ணன் கண்ணன் செய்த லீலைகள் என்ன, இந்த ஒவ்வொரு பாடல்களுக்கும் என்னென்ன பலன் இருக்குது, இப்படி பல விஷயங்களை இந்த முப்பது நாளும் தொடர்ந்து நாம் வந்து பார்க்க இருக்கோம். இது வீடியோவாகவோ அல்லது ஷார்ட்ஸ் மூலயமாவோ இதை கொடுக்கறதுக்கு இருக்கேன். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். இந்த சேனல், இந்த வே Vedas view channel உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Vedas view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.